Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். தருமபுரி மாவட்டம் முழுவதிலும் ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30/12/2024 அன்று திங்கட்கிழமை அமாவாசை முன்னிட்டு அனைத்து ஆஞ்சநேயர் ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் மற்றும் அலங்கார சேவைகள், மாலைகள் சாற்றி, வடமலை சாற்றி, வெற்றிலை மாலைகள் சாற்றி வழிபட்டனர். பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் எஸ்விரோடு அருகில் ஸ்ரீ அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் வெள்ளி கவசம் அலங்காரம். தொப்பூர் மன்றோ குளக்கரை அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலில் 5008 வடமாலை சாற்றி வழிபட்டது. தருமபுரி மாவட்டம் வேமுத்தம்பட்டி வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலில் சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் ஸ்ரீ சீதா ராமதாச ஆஞ்சநேய சுவாமி கோயிலில் தங்க கவசம் அலங்காரம் மற்றும் வெள்ளி கவசம் அலங்காரத்தில் அருள்பாலித்தார். ஆஞ்சநேயரை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள்: சிறந்த கல்வி ஏற்படும், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வர், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, பஞ்சமச்சனி, விரயச்சனி என சனி பகவானால் ஏற்படும் சகல தோஷங்களும் விலகும். மேலும் மற்ற கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களும் விலகும். மனோதைரியம் கூடும், ஐஸ்வர்ய பாக்கியங்களும் கிட்டும். வில்லி சூனியம் போன்ற தீய வினைகள் நீங்கும். புத்தி சுவாதீனம் அற்றவர்கள் குணப்படுவர். தீராத நோய்கள் தீரும். எதிரிகள் பயம் நீங்கும். ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதால் அனைத்து ஆஞ்சநேய சுவாமி ஆலயங்களில் திரளான பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் செய்தனர். இந்த மார்கழி மாத அமாவாசை முன்னிட்டு ஹனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு அனைத்து ஊர்களிலும் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ்.
அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
வாயுவின் திருமகனே வருவாய் வணக்கத்தை ஏற்றுடனே. தஞ்சமென பாதம் சரணம் சரணம் என்று வந்தோம். தழுவியமை அணைப்பாய் சுவாமி தன்னருளை கொடுப்பாய்.
அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
பந்தென எண்ணியதால் பாய்ந்து பரிதியை பிடிக்கச் சென்றாய்.
பந்தன எண்ணியதால் பாய்ந்து பரிதியை பிடிக்கச் சென்றாய்.
பகலவன் அருளால் நீ வீர பராக்கிரமம் கொண்டாய். வந்துணை பணிபவர்க்கு வாழ்வில் வசந்தமே வீசச் செய்தாய். வானர வீரனே நீ எங்கள் வழி துணையாய் வந்தாய்.
ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான். அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
சிவனாரம்சமென மாருதி புவியில் அவதரித்தாய்.
சிவனாரம்சமென மாருதி புவியில் அவதரித்தாய்.
ஸ்ரீராம ராமவென சிந்தையுள் உருகியவனை வைத்தாய். பவவினை தீர்க்க என்றாய் பாரினில் பாவங்கள் போக்க வந்தாய். பலபீம் பலபீம் என்றாய் பலன் கை மீதினிலே தந்தாய்.
ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான். அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
ராம் ராம் என்றதுமே வானத்தில் ராமதூதன் வளர்ந்தாய்.
ராம் ராம் என்றதுமே வானத்தில் ராமதூதன் வளர்ந்தாய்.
ராட்சச குலத்துக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்தாய். நானெனும் அகந்தையினை நீயும் வாளால் அடக்கிவிடு. நாமங்கள் சொல்பவர்க்கே நாளும் நன்மையை சேர்த்து கொடு.
ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
கானகம் தேடி வந்தார் ஸ்ரீராம லக்ஷ்மணனை கண்டாய்.
கானகம் தேடி வந்தார் ஸ்ரீராம லக்ஷ்மணனை கண்டாய்.
கைகளை கூப்பி நின்று ஸ்ரீராமா சரணம் பிரபோ என்றாய். தானுடன் துணை இருந்து தேவியை தேடிடும் வழி கொடுத்தாய். தக்கதொரு தருணத்திலே சுக்ரீவனை ராமனுடன் சேர்த்தாய்.
ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான் ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
பாதி பலன் குடிக்கும் வாலியின் பலத்தை எடுத்து சொன்னாய்.
பாதி பலன் குடிக்கும் வாலியின் பலத்தை எடுத்துச் சொன்னாய்.
பக்குவமாய் சொல்லி போரில் மறைவில் துணை நின்றாய். மோதிய வானரங்கள் இரண்டுள் வாலியை வதம் செய்தான்.
வணக்கம். உங்கள் Vinner செய்திகள்.
முடிகள் சுமந்து கொண்டான் சுக்ரீவன் கிஷ்கிந்தையை ஆண்டான்.
தூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான். அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
சீதையை தேடிச் சென்றான் ஸ்ரீராமன் நிழலாய் பின் தொடர்ந்தாய்.
சீதையை தேடிச் சென்றான் ஸ்ரீராமன் நிழலாய் பின் தொடர்ந்தாய்.
சிந்தனையில் உள்ளே ஸ்ரீராம மந்திரம் ஓதி வந்தாய். பாதையின் மேல் கிடந்தான் பறவை ஜடாயு நிலை அறிந்தாய். பறவைக்கும் ஸ்ரீராமன் நீர்க்கடன் செய்திட வகை புரிந்தாய்.
ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான். அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.
உயிரை விடும் முன்பே பறவை உரைத்ததோர் செய்திகளை
வணக்கம். உங்கள் Vinner செய்திகள்.
பறவை உரைத்ததோர் செய்திகளை
ஒன்றும் விடாமல் நீ ராமனின் செவிகளில் சேர்த்தவனே. தயரதன் திருமகனை தேற்றி தேவியை தேடும் என்றாய். தைரியம் பல கூறி வானர சேனைகளை கொணர்ந்தாய்.
ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான், ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ரகுராமதூத ஹனுமான். அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே.